வணக்கம். ரமா கோவிந்த் விலாகில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வலம்புரி சங்கின் மகத்துவம் பார்க்க போகிறோம். தேவலோகத்தில் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்த சங்கசூடன் துளசி ஆகிய இருவருமே பகவான் விஷ்ணுவை வேண்டி தவம் செய்து பூலோகத்தில் விஷ்ணு பகவானின் பூஜைக்குரிய சங்காகவும் துளசி இலையாகவும் பிறவி எடுத்ததாக விஷ்ணு புராணம் கூறுகிறது. இதை துளசி மாலையாக தொடுத்து எனக்கு அணிவித்து துளசி இலைகளால் என்னை அர்ச்சனை செய்பவர்கள் என் அருளுக்கு பாத்திரமாவார்கள். சங்கசூடனே வலம்புரி சங்குகளாக பூமியில் தோன்றுவதோடு பாஞ்சசன்யம் என்ற பெயரில் என் திருக்கரத்தில் நிரந்தரமாக குடியிருப்பான் என்றும் விஷ்ணு பகவான் கூறியுள்ளார். இந்த நிலையில வலம்புரி சங்கின் வரலாறும் அதோட சிறப்பு, வழிபடும் முறை மற்றும் அதோட பலனை நாம் பார்க்கலாம். இப்போ வரலாறு. ஒரு சமயம் தேவர்கள் மற்றும் அசுரர்களால் பாற்கடல் கடையப்பட்ட போது வெளிவந்த பதினாறு தெய்வீக பொருட்களில் வலம்புரி சங்கும் ஒன்று. பாற்கடலை கடைஞ்ச போது திருமகளும் பாஞ்சசன்ய சங்கும் வெளிவந்ததை அடுத்து பகவான் விஷ்ணு திருமகளை கரம் பிடித்தும் பாஞ்சசன்ய சங்கை தமது இடக்கரத்திலும் தாங்கிக் கொண்டார். கடலில் தோன்றும் பாஞ்சசன்ய சங்கு எவ்வாறு தோன்றுகிறது என்றால், சாதாரணமாக இடம்புறமாக வளைந்திருக்கும் சங்குகளை கடலில் பொதுவாக அதிகம் விளைவதுண்டு. ஆயிரக்கணக்கான இடம்புரி சங்கில் ஒரே ஒரு வலம்புரி சங்கு தான் இருக்கும். அவ்வாறு தோன்றிய ஆயிரம் வலம்புரி சங்கில் ஒரே ஒரு சன் சலஞ்சலம் என்னும் விசேஷ சங்கு தோன்றும். பல்லாயிரக்கணக்கான சலஞ்சலம் சங்குகளுக்கு இடையே ஒரே ஒரு பாஞ்சஜன்யம் சங்கு தோன்றுவதாக கூறப்படுது. புராண ரீதியாக பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தமக்கு கு குருகுல கல்வி கற்றுக் கொடுத்த சாந்தீபனி முனிவரின் மகனை மீட்பதற்காக கடலில் வாழ்ந்த பாஞ்சஜன்யன் என்ற அசுரனை வதம் செய்து மீட்டு வந்தார். அதன் பின்னர் பாஞ்சசன்ய அசுரனின் வேண்டுகோளின்படி அவனது சாம்பலை திரட்டி அவன் பெயரிலேயே சங்காக மாற்றி தமது கரங்களில் ஏந்தி கொண்டதாக புராணம் கூறப்படுகிறது. சிறப்பு. நமது வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருக்கும் பொருட்களில் வலம்புரி சங்கு முதன்மை பொருளாக கருதப்படுது. இதையடுத்து ஒரு வலம்புரி சங்கை வீட்டில் வைத்திருந்தால் இழந்த செல்வம் அனைத்தும் மீண்டும் பெறலாம். அதனால்தான் மகாலட்சுமியின் பார்வைப்பட்டால் ஒரே நாளில் குடிசையில் இருப்பவன் கூட பெரிய கோடீஸ்வரன் ஆகிவிடுவான் என்று கூறுகிறார்கள். இந்த நிலையில வலம்புரி சங்கை எவ்வாறு வீட்டில் வைத்திருந்து வழிபாடு செய்வது என்று தெரிந்து செய்யும் போது அதன் அதன் முழு பலனையும் பெறலாம். வழிபடும் முறை: வலம்புரி சங்கை ஒருபோதும் கீழே வைக்கக்கூடாது.
வாழை இலை அல்லது தட்டில் பச்சை அரிசி அல்லது நெல் வைத்து அதன் மீது வலம்புரி சங்கை வச்சு பூஜை செய்யணும். வலம்புரி சங்கை வடக்கு அல்லது தெற்கு முகம் பார்த்து தான் வைக்கணும். வலம்புரி சங்கில் தண்ணீர் மற்றும் துளசி வைத்து பூஜை செய்வது சிறப்பு. வலம்புரி சங்கை வைத்து பூஜை செய்யும் போது பூக்கள், தங்கம் அல்லது பணம் வைத்தும் பூஜை செய்யலாம். தூப தீபம் காட்டி நெய் தீபமேற்றி மந்திரங்கள் கூறி வணங்கலாம். வலம்புரி சங்குக்கு வெள்ளி பூண் இடுவது விசேஷமானது. தொழில் செய்யும் இடத்தில், பணம் புழங்கும் இடத்தில் வலம்புரி சங்கு இருப்பதும் ரொம்ப விசேஷமானது. இதோட காயத்ரி மந்திரம் பாஞ்ச ஜன்யாய வித்மஹே சங்க ராஜாய தீமஹி தன்னோ சங்க பிரசோதயாத். பலன்: வலம்புரி சங்கை யார் வீட்டில் வைத்து முறைப்படி பூஜை செய்து வருகின்றார்களோ அவருடைய வீட்டில் அனைத்து வளங்களும் நிறைந்திருக்கும். வலம்புரி சங்கில் தீர்த்தம், துளசி இட்டு பூஜை செய்த பின் அதை வீடு முழுவதும் தெளித்தால் அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும். கார்த்திகை சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமையன்று இறைவனுக்கு சங்காபிஷேகம் செய்யப்படும் போது நூற்றி எட்டு வலம்புரி சங்கு பூஜைகளுக்கு நடுவில் குபேரன் எழுந்தருள்வதாக ஐதீகம். செவ்வாய் தோஷம் உள்ள பெண்கள் செவ்வாய்தோறும் வலம்புரி சங்கில் பால் வைத்து இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமைகள் அம்மனுக்கு பூஜை செய்து வந்தால் தோஷம் விலகி திருமணம் நடந்துவிடும். கடன் தொல்லையால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் பௌர்ணமி தோறும் சங்குக்கு குங்கும அர்ச்சனை செய்து வர உடனடியாக கடன் தீரும். வலம்புரி சங்கில் தினமும் நீர் மற்றும் துளசி போட்டு அதை தினமும் குடித்து வந்தால் ஆரோக்கியம் சிறக்கும். பஞ்சமி திதி நாளில் வலம்புரி சங்கில் தூய்மையான பசும்பால் ஊற்றி பூஜை செய்து வந்தால் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிறந்த குழந்தைக்கு வலம்புரி சங்கு மூலம் பால் ஊற்றினால் குழந்தை நல்ல ஆரோக்கியம் பெறும். மேலும் இதனால் குழந்தை மேல் யாருடைய கண் திருஷ்டியும் படாது. உடலை பாதிக்கும் நுண்கிருமிகளை அழிக்கும் தன்மை சங்கிற்கு இருப்பதாக முன்னோர் கருதியதால் தான் சங்கில் தீர்த்தம் கொடுப்பது விசேஷமாக உள்ளது. கோவில்களிலும் வீடுகளிலும் பூஜை செய்யும் போது சங்கு ஊதும் பழக்கம் நம் வீட்டில் இருப்பதை அடுத்து மகாகவி பாரதியும் சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே என்று சங்கு பற்றி பாடியிருக்கிறார். நன்றி.